ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar Kashi Sanjeev Kumar பேசுகிறேன். அதாவது நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நான் பொதுவாக இந்த ஒரு இது பலன் யாருக்கும் வந்து இந்த பரிகாரம் வந்து பொதுவாக சொல்கிறது கிடையாது. விஷயம் என்னென்னா, எல்லாரோட கர்மாவும் ஒன்று ஒன்று, எல்லாருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்குது ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் சரி. அதனால தான் ஒரு பரிகாரம் எல்லாருக்கும் பண்ணால் வேலைக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு சொல்கிறதில்ல. ஆனால் இந்த வீடியோ போடுறதுக்கு ரீசன் என்னென்னா, கஷ்டத்துலேயும் பெரிய கஷ்டம் வேலை இல்லாமல் இருக்கிறது தான். படித்து முடிச்சுட்டு நல்லா படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் என்னால் முடிஞ்சது இது, இந்த வீடியோ போடுறேன். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை சீக்கிரம் கிடைக்க ஒரு வீடியோ, ஒரு பரிகாரம். இந்த பரிகாரம் எல்லாருக்கும் work ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பரிகாரம் சொல்கிறேன், இது ஸ்ட்ராங்கான பரிகாரம் தான். இருந்தாலும் ப்ராக்கெட்டில் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்னால், இந்த பரிகாரம் வேலை செய்யணுன்னா முதல்ல நீங்கள் படித்து முடிச்சுட்டு எந்த வேலையுமே தேடாமல், எந்த வேலையும் கிடைக்காம இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா உடனே உங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் ஒரு 2 வருஷம் 1 வருஷம் வேறு எங்கேயோ வேலை பார்த்துட்டு, இல்லை அதிகமாக ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வேலை பார்த்துட்டு அந்த வேலை இல்லாமல் அந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் இங்கே வந்திருப்பீங்க, இல்லைனா உங்களை அங்கே வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. அவங்க இந்த பரிகாரம் பண்ணால் வேலை கிடைக்கிறது கஷ்டம். அவங்க அதாவது முதல்ல இப்போ சொன்னவங்களுக்கு, படித்து முடிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்ணால் உடனே வேலை கிடைக்கும். ஏன்னா அவங்க கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி இந்த பரிகாரம். ஒருவேளை உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் இவ்வளோ வருஷம் வேலை பார்த்து ஏன் வேலையை விட்டீங்க, இல்லைனா உங்களை அந்த வேலையிலேருந்து எதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அது தெரியாது நமக்கு. அந்த கர்மா படி பார்க்கணுன்னா இன்னும் நம்ம உங்கள் ஜாதகத்தை இன்னும் டீப்பாக அனலைஸ் பண்ணால் தான் அது சொல்ல முடியும். ஸோ அதனால் நான் இந்த விஷயத்தை இப்பயே சொல்லிடுறேன். ஃபைன், இன்னும் அந்த பரிகாரத்துக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பரிகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணோன்னா நீங்கள் வந்து இந்துவாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த மதத்தவராக கூட இருக்கலாம். கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, எந்த ஊருக்காரராக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் நீங்கள் படித்து முடிச்சுட்டு இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா உடனே வேலை கிடச்சிரும், அது சொல்லலாம்.
அதாவது இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு கடவுள் நம்பிக்கை வேணுமான்னு கேட்டால் அதுவும் தேவையில்லைன்னு சொல்லுவேன். நீங்கள் கடவுளை நம்புறீங்களோ இல்லையோ, கடவுளை கும்பிட்றீங்களோ இல்லையோ, அதுவும் தேவையில்லை. இந்த பரிகாரம் கோயிலில் போய் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கோயில்லையும் போக தேவையில்லை, எங்கேயும் போக தேவையில்லை. வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போக தேவையில்லை. வீட்லேயே உட்காந்து நீங்கள் பரிகாரம் பண்ணிடலாம். சிம்பிளாக தான் இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு காசு ஏதாவது பெருசாக செலவு பண்ணணுமான்னு கேட்டால் செலவே பண்ண அவ்வளோ பெருசாக எனக்கு காசு எதுவுமே இதில் செலவு பண்ணுற மாதிரி தெரியலை. சாதாரண விஷயந்தான் இது. ஓகே, இந்த பரிகாரத்தை ஃபஸ்ட்டு சொல்கிறேன். எல்லார் வீட்லேயும் இந்த பழைய சாதம் சாப்பிட்ருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் பணக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். நான் சொல்கிற பரிகாரம்னா என்ன தெரியுமா? பழைய சாதமும் தொட்டுக்க மஷ்ரூம் ஃப்ரை, அதாவது காளான்னு சொல்லுவாங்க மஷ்ரூமை, அந்த காளான் ஃப்ரை, அப்புறம் இந்த பழைய சாதம், இது ரெண்டுத்தையும் வச்சு காலையில் டிஃபனுக்கு சாப்பிட்றது, இதுதான் பரிகாரம். இது எப்படி பண்ணணும்னா, சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை தான் காலைல டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்ணும். அதாவது இந்த பழைய சாதங்கிறது வந்து ஒரு நாள் முன்னாடியே, இப்போ நாளைக்கு பழைய சாதம் வேணும், நாளைக்கு சனிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ராத்திரியே சோறில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனியாக எடுத்து, அதுதான் பழைய சாதம். அதை வந்து சனிக்கிழமை காலைல அந்த சாதத்தை எடுத்துகிட்டு கொஞ்சம் மஷ்ரூம் ஃப்ரையும் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா போதும். இது இப்படி எவ்வளோ நாள் சாப்பிட்ணுன்னா தொடர்ந்து 48 நாள், அதாவது தொடர்ந்து 48 நாள் சாப்பிடக்கூடாது. இந்த பரிகாரம் ஒரு மண்டலத்துக்கு தான். அந்த 48 நாளுக்குள்ளே வர சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை இல்லை, இது ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்று, நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை இதை சாப்பிட்ணும் காலைல டிஃபனுக்கு மட்டும். இந்த சனிக்கிழமை, இப்போ எக்ஸாம்பிள் இன்றைக்கி சனிக்கிழமைன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி காலைல டிஃபனுக்கு இந்த மாதிரி வச்சு மஷ்ரூம் ஃப்ரையும் பழைய சாதத்தையும் வச்சு டிஃபனுக்கு சாப்பிடணும். அடுத்த சனிக்கிழமை வரும் இல்லையா, அடுத்த சனிக்கிழமைக்கும் டிஃபன் இதே தான். அதுக்கு அடுத்த சனிக்கிழமை வருது பார்த்தீங்களா, அதுக்கும் டிஃபன் இதே தான். அப்படி 48 நாள், 48 நாளுக்குள்ளே எவ்வளோ சனிக்கிழமை வருதோ அவ்வளோ சனிக்கிழமை இதே டிஃபன் தான் உங்களுக்கு. ஒருவேளை இது சனிக்கிழமை நீங்கள் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் காலைல டிஃபன் வச்சு, அதாவது சனிக்கிழமை நைட்டே வந்து அது பழைய சாதம் ரெடி பண்ணிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல டிஃபனுக்கு இதை வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை டிஃபனுக்கும் இதை வச்சு சாப்பிட்ணும். அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் இது டிஃபனுக்கு வச்சு சாப்பிட்ணும். இதுதான் பரிகாரம்.
வேறு எதுவும் இல்லை. இது எவ்வளோ நாள் சாப்பிடணுன்னா தொடர்ந்து 48 நாளுக்குள்ளே வர சனிக்கிழமைகளில் இல்லை ஞாயிற்றுக்கிழமைகளில் சாப்பிட்ணும். 48 நாளுக்குள்ளே ஒரு வேளை நீங்கள் சனிக்கிழமை ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ சனிக்கிழமை வரும் 48 நாளுக்குள்ளே யோசிச்சு பாருங்கள். ஒரு 6 சனிக்கிழமை வரும். ஒருவேளை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு 6 ஞாயிற்றுக்கிழமை வருமா? அவ்வளோதான். 6 ஞாயிற்றுக்கிழமையும் இல்லை 6 சனிக்கிழமையும் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடச்சிரும். இது ரீசன் என்ன? வேலைக்காரகன் சனி. ஜாதகத்தில் கர்மாக்கும் அவன் தான் காரகன், சனி தான், வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் படித்து முடிச்சிட்டீங்க, வேலை கிடைக்கல. விஷயம் என்ன? உங்களோட பழைய கர்மாலேருந்து சனி பிடிச்சி இழுக்குது. புது கர்மாவை கழிக்கணும்னா, அதாவது புது ஸ்டேஜுக்குள்ளே நம்ம லைஃப்பில் ஒரு புது பிகினிங் ஆரம்பிக்கணும்னா பழைய கர்மாவை நம்ம கழிச்சாகணும். எப்படி கழிப்பீங்க? சனின்னா பழையது, ஓல்டு. அந்த பழையது சாதத்தில் நம்ம எடுத்துகிட்டு வரோம். பழைய சாதம்ன்றதும் சனி தான். மஷ்ரூம் காளான் அதுவும் சனி தான். மஷ்ரூம் ஃப்ரை போட்டு பண்ணுறீங்கன்னா எதில் ஃப்ரை பண்ணுவீங்க? எண்ணெயில் தானே பண்ணுவீங்க. அதுவும் எண்ணெய் என்ன, அதுவும் சனி தான். இது எல்லாமே சனி தாங்க. இந்த எல்லாத்தையும் சனியில் பண்ணி சாப்பிட்ற டைம் எப்போ? காலைல டிஃபனுக்கு சாப்பிட சொன்னேன். காலையிலனா என்ன? சூரியன் உதிக்கிற நேரம். காலைல 6 மணிக்கு மேலே உதிக்கும்னு வச்சுக்கோங்களேன். இருட்டு போய் பகல் வர நேரம் அது. காலைல நம்ம டிஃபன் சாப்பிட்ற நேரம். அப்போ இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா பழைய கர்மா, பழையது சனியால் இருக்கிற கர்மா கழிஞ்சிரும். அதுதான் இந்த பரிகாரத்தோட அர்த்தம், உள்ள அர்த்தம். இந்த பரிகாரத்தை கேட்கும்போது நிறைய பேருக்கு சிரிப்பு வரலாம். ஏன்னா எனக்கு ஒருத்தர் சொல்லும் போது நானும் சிரித்தேன் உண்மையிலே. ஆனால் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக போடுங்க என் வீடியோவில். இதில் இன்னொரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் சொல்கிறேன். இது நான் உங்கள் ஜாதகத்தை பார்த்து இந்த பரிகாரம் நான் சொல்லலை. ஸோ அதனால் இது வந்து ஒரு பழிக்கிறதுக்கு 60% சான்சஸ் இருக்குது. 40% அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 10 பேர் இந்த பரிகாரம் ட்ரை பண்ணுறீங்க நீங்கள், 6 பேருக்கு வேலை கிடைச்சிரும், 4 பேருக்கு கிடைக்காம போகலாம். அது ஏன்னா அவங்க ஜாதக அமைப்பு அப்படி இருக்கலாம். அதை விட ஸ்ட்ராங்கான கர்மா ஏதாவது இருக்கும். நான் கர்மான்னு தான் சொல்கிறேன், தோஷம்னு சொல்லலை. குழப்பிக்காதீங்க. எனக்கு அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, அதனால தான் வேலை கிடைக்கலையான்னு கேள்வி கேட்காதீங்க. தோஷம் வேறு, கர்மா வேறு.
அந்த மாதிரி விஷயங்கள் தான் இதில் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஒரு வேளை இதை பார்த்துட்டு ரொம்ப காமெடியாக இருக்குது, என்னங்க இது, எல்லாரும் கோயிலுக்கு போக சொல்லுவாங்க, நீங்கள் என்னடானா ஏதோ பழைய சாதமாக மஷ்ரூம் ஃப்ரையாக என்ன விளையாடுறீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. நம்பிக்கை இருந்தால் பண்ணுங்க, நல்லதாக நடக்கும். சரிங்களா? ஸோ அது மட்டும்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். Thank you friends. அப்புறம் என்னோடய மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள். ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அண்ட் then மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.